காரணங்கள். இந்த ஆத்மாவிற்குள் மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்கின்ற மூன்று சூட்சும சக்திகள் உண்டு. மனம் என்பது கடல்ல வர்ற அலைகள் போல எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். நான் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இரவு பகல் எண்ணம் வரும். புத்திங்கிறது ஒரு தராசு மாதிரி தீர்மானிக்கும், இந்த எண்ணம் நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரம்னா நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அத்தனையுமே நம்முடைய ஆத்மாவில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டர் நம்ம ஆத்மாவில் இருக்கும். பார்த்தது, கேட்டது, அனுபவித்தது, பாவம், புண்ணியம், நல்வினை, தீவினை எல்லாமே எவ்ரி திங் உள்ள ரெக்கார்ட் ஆகும். இதைத்தான் சித்திரகுப்தன் ஒருத்தர் கணக்கு எழுதுறாருட்டாங்க யமதர்மன்ட்ட கணக்கப்புல. அதாவது சித்திரம் என்றால் உடல், குப்தம் என்றால் ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடும். உதாரணத்துக்கு இப்ப இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிடும். திருப்பி எங்கேயாவது பார்த்தா இந்த பிரதர் அன்னைக்கு பார்த்தேன்னு தோணும். இன்றைய நாள் விட்டுருங்க, ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் ஞாபகம் உங்க மனசுல இருக்கும். அது போலவே நாம செய்யற பாவ புண்ணியங்கள் நமக்குள் பதிவாகும். அந்த பாவ புண்ணிய பதிவுகளோடு நம்முடைய வாழ்க்கை தொடரும். அப்போ புண்ணியம் அதிகமாக இருந்தால் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி ஏற்படும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். நாம புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. இந்த உடல் என்பது கார், ஆத்மாதான் டிரைவர். வண்டி ஓட்டுற கிராமங்களை சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது சாமி புண்ணியத்துலன்னு சொல்லுவோம். ஆக இந்த உடல் ஒரு வண்டி, வாழ்க்கை ஒரு வண்டி, ஓட்டுநர் ஆத்மா. வண்டி ஓட்டுறவரு வண்டி ஓட்டும் போது தூங்குனா ஆக்சிடென்ட் ஆயிரும். அதே போல நாம் ரெண்டு கண்ணை திறந்திருக்கிறோம், ஆனா மூன்றாவது கண் ஞான கண் மூடப்பட்ட நிலையில் இருப்பதால் தான் இந்த பூமியின் சகல பிரச்சனைகளுக்கும் அதுதான் காரணம். ஆக அந்த கண் திறக்க வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் சிவராத்திரி அன்று கண் முழிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். ஸ்தூலமான கண்ணை சொல்லவில்லை, அது தினந்தோறும் முழிக்கிறோம். ஆக ஞான கண் திறக்க வேண்டும், ஞான பார்வை, ஞானத்தின் சக்தி பெற வேண்டும், திவ்ய திருஷ்டியை பெற வேண்டும். அதை தருவதற்காக பகவான் இந்த பூமிக்கு வந்திருக்கின்றார். எப்படி கண் மருத்துவமனைகள் கண்ணுல இருக்கிற பொறையை நீக்கி புதிய லென்ஸை தருதோ, அதே போல கடவுள் என்ற கண் டாக்டர் இந்த பூமியில வந்து ஒரு ஆஸ்பத்திரி திறந்துட்டாரு. ஆத்மாவில் உள்ள ஆத்மாங்கிற கண்ணை திறந்து அதுக்கு சக்தி கொடுக்கிறவர், ஆத்மாவில் உள்ள நோயை போக்கக்கூடிய டாக்டர் வைத்தீஸ்வரர் தான் சிவபெருமான். அந்த இறைவன் இந்த பூமிக்கு வந்து நம்முடைய ஆன்மாவில் உள்ள நோய்களை நீக்குகின்றார், நம்ம ஆத்மாவை தூய்மை ஆக்குகின்றார், சுகம் சாந்தியால் நிரப்ப வந்துள்ளார். ஆக அந்த இறைவனுடைய தூய்மை, சுகம், சாந்தியை நாம் ஒவ்வொருவரும் பெற தகுதி உள்ளவர்கள். நாம் அனைவருமே கடவுளின் குழந்தைகள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவனை பரமபிதா சிவ பரமாத்மா என்று சொல்வார்கள். காட் ஃபாதர் சிவா, இறை தந்தை என்பார்கள். ஒரு தமிழ் பாட்டில் வரும், பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். ஆக ஒரு பிள்ளைன்னா ஒரு அப்பா இருப்பார். ஆனா நம்ம எல்லோருக்குமாக ஒரு அப்பா இருக்கிறார் என்றால் அது இறைவனை குறிக்கும். எப்படி உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்தில் இருக்காங்க. அவருடைய நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது நம்ம என்ன சொல்றோம்? கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரா இப்படி சொல்றோம். ஆனா ஒரு பேட்டர்னை மாத்துக்குங்க. சாமி கும்பிடும் போது இறைவனை அப்பான்னு சொல்லி பாருங்க, அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும், சம்பந்தம் வரும். ஆக இறைவன் நமது தந்தை. அவருடைய ஆஸ்திகளுக்கு நாம் பெர்த் ரைட்னு சொல்லுவோம். அவருடைய சொத்துக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே உரிமையாளர்கள். அப்ப இறைவன் எப்படிப்பட்டவர்? அன்பு கடல், ஆனந்த கடல், ஞானக்கடல், சாந்தி கடல், அழிவற்றவர், இப்படி ஏராளமான நற்குண.